என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, மல்கியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு தசமபாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று மல்கியா தீர்க்கதரிசி ஒரு கடினமான ஒரு காரியத்தை இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார். தசம பாகத்தை குறித்து அவர் இவ்விதமாக அவர் சொல்லுகிறார். உங்கள் காணிக்கைகளை தேவனுடைய ஆலயத்தில் பண்டகசாலையில் வந்து நீங்கள் செலுத்துங்கள். ஒரு சவாலோடு கூட அவர் சொல்லுகிறார். நீங்கள் அப்பொழுது கொண்டு வருகிற பொழுது தேவாதி தேவன் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ள போகாமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்காய் நாம் கொடுக்கிற பொழுது கர்த்தர் நம்மை இடம் கொள்ளாமற் போக மட்டும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு கொடுக்கிற பொழுது தேவன் அதை ஒவ்வொன்றையும் கணக்கில் வைத்து அதை நமக்கு திரும்ப இரட்டிப்பாக கொடுக்கிறாராம். என் வாழ்க்கையில் நான் அதை அனுபவித்திருக்கிறேன். கர்த்தருக்காக திறந்து கொடுக்கிற பொழுது நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் கொடுத்ததெல்லாம் கணக்கில் வைத்து திரும்ப ஒரு நாள் உங்களுக்கு கொடுப்பார். என் அன்புக்குரியவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கட்டாயம் அல்ல, விசனமாயும் அல்ல, தன் தன் இருதயத்தில் நியாயமித்தபடியே கொடுங்கள். ஆனால் கர்த்தருக்கு பிரியமுடன் கொடுங்கள். துக்க இருதயத்தோடு கூட கொடுக்காதீங்க, விசனமா கொடுக்காதீங்க, கட்டாயமா கொடுக்காதீங்க. கர்த்தருக்கு பிரியமா கொடுங்க. உங்க உள்ளத்துல திறந்து கொடுங்க. அந்த விதவை ஒரே தனக்கு இருக்கிற ஒரு பைசாவை போட்டா தேவன் அவள் மீது பிரியம் கொண்டார் அல்லவா? உன் மீது பிரியம் கொள்ள வேண்டுமெனால் உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமா மாறணும் சொன்னா கர்த்தருக்கு கொடுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சவாலோடு கூட அவர் சொல்கிறார், என்னை சோதித்து பாருங்கள்.
நீங்க கர்த்தருக்கு கொடுத்து சோதித்து பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை இடம் கொள்ளாமல் மட்டும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உன் தொழில், வியாபாரம், வேலையில, ஊழியத்தின் பாதையில் இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை கனப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருக்காய் கொடுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுது நம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பெயர் பெயராக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கட்டாயத்தோடு, விசனத்தோடு கூட, ஆண்டவரை துக்கத்தோடு கூட நாங்கள் கொடுக்காதபடி பிரியமுடன் உமக்காக திறந்து கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. முதலாவது எங்கள் உள்ளத்தை திறந்து கொடுக்க உதவி செய்யுங்க. இரண்டாவது எங்கள் பிரயாசத்திலிருந்து உமக்கு கொடுக்க உதவி செய்யுங்க ராஜா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நேரத்தை கொடுக்க உதவி செய்யுங்க. கர்த்தருடைய ஆவியினுடைய பிள்ளைகளை கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரை இடம் கொள்ளாமற் போக மட்டும் அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் தாழ்கைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்காக கொடுங்கள், உங்களை இடம் கொள்ளாமல் மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.